தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்று தவக்காலத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் சாம்பல் புதன், விபூதி புதனை நாங்கள் இன்று நினைவு கூறுகின்றோம். நாங்கள் இன்று நெற்றியிலே சாம்பல் பூசப்படுகின்றது. மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய். நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரால் உரு கொடுக்கப்பட்டிருக்கின்றோம், ஆண்டவரால் வழிநடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரோடு சேர்ந்து எங்களுடைய பயணத்திலே நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். வாழ்க்கை என்னும் படகிலே கிறிஸ்துவோடு நாங்கள் பயணமாகிக் கொண்டிருக்கின்றோம். இந்த காலத்திலே நாங்கள் உள்ளத்தாலும் எங்களுடைய உணர்வுகளாலும் எங்களுடைய வாழ்க்கையாலும் ஆண்டவரை அனுபவிக்கும் உள்ளங்களாக நாங்கள் மாற்றப்பெற வேண்டும். உள்ளத்தாலும் உணர்வுகளாலும் எங்களுடைய வாழ்க்கையாலும் ஆண்டவரை அனுபவிக்க துடிக்கின்ற உள்ளங்களாக எங்களுடைய உள்ளங்கள் மாற்றம் அடைய வேண்டும். மன மாற்றத்தை நோக்கிய ஒரு புதிய பயணம். இந்த பயணத்திலே நாங்கள் எங்களுடைய கவலைகளோடும் கஷ்டங்களோடும் வேதனைகளோடும் சோதனைகளோடும் நாங்கள் பயணிக்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், ஆண்டவர் எங்களுக்காக பட்ட பாடுகளையும் வேதனைகளையும் சோதனைகளையும் அவர் பட்ட அவமானங்களையும் எங்களுடைய சோதனைகளாகவும் எங்களுடைய பாடுகளாகவும் எங்களுடைய வேதனைகளாகவும் எங்களுடைய அவமானங்களாகவும் நாங்கள் சற்று மீட்டி பார்க்க வேண்டும். நாங்கள் ஒவ்வொரு வருடமும் நாங்கள் இந்த தவக்காலத்தை நாங்கள் நினைவு கூறுகின்றோம். நாற்பது நாட்கள் செபம், தபம், நோன்பு இந்த மூன்றிலுமே நாங்கள் நிலை கொண்டவர்களாக இந்த காலத்தை நாங்கள் செலவு செய்கின்றோம். ஆனால் இந்த தவக்காலத்திலே வார்த்தைகளால் நாங்கள் சொல்வது ஒன்று, செயல்களால் செய்வது ஒன்று, உள்ளத்திலிருந்து வெளிப்படுத்துவது இன்னொன்று. இவ்வாறாகத்தான் எங்களுடைய தவக்காலம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. நிலை கொள்ளுவோம், ஆண்டவரிலே நிலை கொள்ளுவோம், ஆண்டவரை பற்றி பிடிப்போம், ஆண்டவரில் ஆண்டவரோடு அன்போடு இறை உறவோடு நாங்கள் உரையாடி உறவாடி மகிழுவோம். இந்த தவக்காலம் அர்த்தமுள்ள காலமாக, எங்களுக்கு ஆண்டவருடைய அருள் வளங்களை பொழிகின்ற காலமாக, ஆண்டவரோடு பயணிக்கின்ற காலமாக, ஆண்டவரோடு நெருங்கிய தொடர்பு கொண்டு வாழுகின்ற ஒரு காலமாக, ஆண்டவரை முழுமையாக உடைய வாழ்க்கையிலே அனுபவித்து ஆண்டவரை நாங்கள் கண்டு கொள்ளுகின்ற காலமாக இந்த காலம் எங்களுக்கு அமைய வேண்டும். ஆகவேதான் நாங்கள் பொருத்தல் செய்கிறோம், செபம் செய்கிறோம், தவம் செய்கிறோம், நோன்பிருக்கிறோம் என்று சொல்லி நாங்கள் தப்பட்டம் அடிக்காமல் எங்களை நாங்கள் முழுமையாக இறைவனுக்கு ஒப்பு கொடுக்க தயாராகுவோம். இன்றைய இரண்டாவது வாசகத்திலே தூய பவுல் அடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாவது திருமுகத்திலே ஐந்தாவது திருவசனத்திலே ஆறாவது திருவசனத்திலே இவ்வாறு சொல்லுகின்றார். நீங்கள் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருளை வீணாக்க வேண்டாம். தகுந்த வேளையில் நான் உமக்கு பதில் அளிப்பேன். விடுதலை நாளில் உனக்கு துணையாய் இருந்தேன் என கடவுள் கூறுகின்றார் என்று தூய பவுல் அடிகளார் அழகாக சொல்லுகின்றார். நீங்கள் கடவுளிடம் பெற்றுக்கொண்ட அருளை வீணாக்க வேண்டாம். நாங்கள் கடவுளிடமிருந்து அருள் வளங்களை பெற்றிருக்கின்றோம். அந்த அருள் வளங்களுக்கு ஏற்ப நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும். இறைவனுக்கு உண்மை உள்ளவர்களாகவும் எங்களோடு வாழ்பவர்களுக்கு உண்மை உள்ளவர்களாகவும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வாழ வேண்டும். நாங்கள் பல வேளைகளிலே பல நேரங்களிலே எங்களுக்குள் நாங்கள் பேசிக்கொள்கிறோம். நான் நோன்பிருக்கிறேன், நான் தவம் செய்கிறேன், நான் என்னிடம் உள்ளதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்றேன், நான் என்னுடைய பகிர்தலின் மூலமாக மற்றவர்களை உற்று பார்க்கிறேன், நினைத்து பார்க்கிறேன், பல பலவாறாக பல வழிகளில் நாம் பலரோடு உரையாடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாங்கள் செய்வது தந்தைக்கு மட்டும் தெரிந்தால் போதும். இதைத்தான் இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவராகிய கிறிஸ்து அழகாக சொல்லுகின்றார். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மறைவாய் இருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். பாருங்கள், நாங்கள் இந்த தவக்காலத்திலே ஆண்டவருக்கு உரியவற்றை ஆண்டவருக்கு கொடுத்து, ஆண்டவருக்குரிய உள்ளமாக எங்களுடைய உள்ளத்தை மாற்றி, ஆழமான செப வாழ்க்கையின் மூலம் ஆண்டவருக்கும் எனக்கும் உறவை ஏற்படுத்தி, அந்த உறவின் மூலம் ஆண்டவருடைய அன்பை பலப்படுத்தி, என்னோடு வாழ்பவர்களையும் அன்பு செய்து அவர்களோடு என்னிடம் உள்ளதை பகிர்ந்து, ஒருவர் ஒருவரை நேசித்து, ஒருவர் ஒருவருக்கு எங்களுடைய உதவிக்கரங்களை கொடுத்து, ஒருவர் ஒருவருடைய பசியை ஆற்றி, ஒருவர் ஒருவருடைய தேவைகளை அறிந்து தெளிந்து அத்தேவைகளை நிறைவேற்றி, நாங்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளித்து நாங்கள் இந்த தவக்காலத்திலே வாழ இறைவனை பார்த்து நாங்கள் மன்றாடுவோம். அருளின் காலம், வரப்பிரசாதத்தின் காலம், மனம் மாற்றத்தின் காலம், புதிய பாதையின் காலம். ஆகவே இந்த காலம் எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவருடைய அருளை பொழிகின்ற காலமாக, உங்களுடைய தூய உள்ளங்களாக இறைவனுக்கு எங்களை கொடுக்கின்ற காலமாக இந்த காலம் அமைய ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அன்னை மேரி மூலமாக நாங்கள் ஆண்டவருடைய பாடுகள் நிறைந்த, துயரம் நிறைந்த, துன்பம் நிறைந்த பாதையிலே நாங்களும் சென்று ஆண்டவருக்கு மகிழ்ச்சியை கொடுப்பவர்களாக, ஆறுதல் அளிப்பவர்களாக நாங்கள் வாழ அன்னை மரியாவோடு சேர்ந்து நாங்கள் பயணமாகுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.